Hi hello வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஒரு தக்காளி சட்னி, அதாவது கார சட்னி, நல்லா காரசாரமாக ஒரு தக்காளி சட்னி பண்ணலாம். அது நல்லா வந்து கொஞ்சம் பழமாக இருக்கிற தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இல்லை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பூண்டு, இந்த பூண்டு வந்து நான் பொடியாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா தக்காளி வந்து சீக்கிரம் மசிஞ்சிடும், பூண்டு மசியாதனால சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், அப்படி இல்லைன்னா நீங்கள் இஞ்சி சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்காதீங்க. ஒன்று இஞ்சி போடுங்க, இல்லைன்னா பூண்டு போடுங்க. இனி நான் அந்த காஷ்மீரி ரெட் சில்லி எடுத்து வச்சுருக்கேன். இதில் காரம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம அதை தவிர நம்ம தாளிக்கும் போது நம்ம வந்து ரெட் சில்லி பவுடரும் கொஞ்சம் போடலாம், நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது வந்து இந்த சுவையான கார சட்னி குயிக்காக அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இதை அலம்பிட்டு கட் பண்ணி அப்புறமா ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளியை நறுக்கியாச்சு. நல்லெண்ணெய் விடுறேன். இப்போது இந்த பூண்டை வந்து முதல்ல போடுவோம். இப்போ இதை லேசாக வதங்கின அப்புறம் மிளகாய் போடலாம், ரெட் சில்லி போடலாம். இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ இந்த நறுக்கின தக்காளியை போடுவோம். வதங்கும் போது கொஞ்சோண்டு மஞ்சப்பொடியும் சேர்த்து போடுவோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போடுறேன். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கு. கொஞ்சமாக புளி, அதாவது எதிர் புளின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி புளி போடுறதுனால என்ன ஆகுன்னா, கூட நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சிருக்கணும் அப்படின்னாலும் ஒரு ரெண்டு நாளைக்கு இது நல்லா இருக்கும், ஒன்றும் ஆகாது. ஏன்னா இது நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அரைக்க போகிறோம். அப்போ வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் வந்து வச்சுக்கலாம், இருந்தால் மிச்சம் இருந்தால். இப்போ இது ஒரு பாதி அளவுக்கு வதங்கியிருக்கு. நம்ம கொஞ்சம் உப்பு போடுவோம். கல் உப்பு தான் நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். ஸோ கல் உப்பு போடுறேன். ஒரு நிமிஷம் நம்ம மூடி வைப்போம். சும்மா ஒரு மூணு நிமிஷம் அந்த மாதிரி மூடி வச்சோம்னா நல்லா சட்டுன்னு வந்து நல்லா வதங்கிடும். அதுக்காக இப்போ வந்து மூடி வைக்கிறேன். இப்போ பாருங்கள், அருமையாக வதங்கிட்டுருக்கு. ஆ சூப்பர். அவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி சாப்பிட வேண்டியது தான். இப்போது இதை அரைச்சாச்சு. பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா அதே கடாயை லேசாக அலம்பிட்டு போட்டிருக்கேன். இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், நல்லெண்ணெய் நல்ல எண்ணெய். இந்த ஸோ இதில் கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு. இப்போ நம்ம ஏற்கனவே போட்ட காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சும்மா ஒரு கொஞ்சமாக மிளகா பொடி. இது ரொம்ப தீய விடாமல் டக்குன்னு வந்து நம்ம இந்த அரைச்சதை போட்டுடலாம்.
இப்போ நம்மளோட தக்காளி கார சட்னி அருமையாக கொதித்து ரெடி ஆகிடுத்து போகிறோம். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்த இந்த தக்காளி கார சட்னி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவசியம் நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் அவசியம் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ tomatoes kara chutney பட்லர் வச்சுட்டு ரெடியாக இருக்கார் சாப்பிட்றதுக்கு. அவருக்கு இட்லி தோசை வார்த்து கொடுத்தா அவரும் சாப்பிடுவார். சும்மா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். காஷ்மீரி ரெட் சில்லி போட்டதுனால கலரும் நல்லாயிருக்கு. கொஞ்சம் மிளகா பொடியும் கொஞ்சம் போட்டிருக்கோம். ஸோ நல்லா அழகாக அருமையாக வந்திருக்கு. இப்போ பார்த்த இந்த தக்காளி கார சட்னி வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவசியம் நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் அவசியம் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள்.